நமது Rusikkalam Vanga சீசன் டூல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி Yogambal Sundar அவர்கள் எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் டூ வரலட்சுமி பூஜை ஸ்பெஷல். வணக்கம்மா.
வணக்கம்டா.
ஸோ வரலட்சுமி பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், thank you. நேயர்களுக்கும் வரலட்சுமி நோன்பு வாழ்த்துக்கள்.
தேங்க்யூம்மா.
இன்னைக்கு நம்மளுக்கு ஏத்தாப்புல அம்பாள் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், ஸோ நீங்கள் ரொம்ப அழகாகவே அலங்காரம் பண்ணியிருக்கீங்க. ஸோ பார்க்கவே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அண்ட் நம்மளும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். அது செவன்த் இயர் செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஆமாம்,
எனக்கு ஒரு குஷி என்னென்னா, நான் வீட்டில் பண்ணுறேனோ இல்லையோ எல்லாமே நான் இங்கேயும் உங்ககிட்ட வந்து செஞ்சு வாங்கிப்பேன். ஸோ அந்த ஒரு பாக்கியம் எனக்கு வந்து இந்த ஷோ மூலமாக கிடைச்சது. அதுக்கு உண்மையிலே நான் வந்து thank பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன பிரசாதம் சொல்லி கொடுக்க போறீங்கம்மா?
தேங்க்யூம்மா. ஸோ நாம் வந்து இன்னைக்கு வடை அண்ட் அப்பம் ரெண்டும் மெயினாக உண்டு அவளுக்கு.
ம்
ஆனால் பச்சரிசி இட்லி பண்ணணும். அது ரேஷியோ என்னன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே இதில் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு பண்ண முடியாது இல்லையா. கொழுக்கட்டை அதே மாதிரி பூர்ண கொழுக்கட்டை, அது தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை, உளுத்தம் பூர்ண கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை, இது மூணுமே பண்ணணும். பச்சரிசி இட்லி பண்ணணும். ஏதாவது வெல்லம் சேர்த்து நெய் பாயசம் பண்ணணும்.
ஓகே.
அதே மாதிரி சுண்டல் பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி ஆற்றுலேருந்தே சுண்டல் பண்ணின்னு வந்துட்டேன், பச்சரிசி இட்லி பண்ணின்னு வந்துட்டேன், பாயசம் பண்ணின்னு வந்துட்டேன்.
ஓ
ஸோ வடையும் அப்பமும் மட்டும் நம்ம இங்கே பண்ணுறோம்.
சரிங்க
கொழுக்கட்டையெல்லாம் அப்புறமா அடுத்தடுத்து வரிசை பண்ணிக்கலாம்.
சரிங்கம்மா.
சரியா? இப்போ வடைக்கு அரைச்சிடலாம்ப்பா.
ம்
இஞ்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் சீவின்னு இது மாதிரி ஒன் இன்ச் கிட்டக்க ஒரு துண்டம் போட்டிருக்கோம்.
ம்
பச்சை மிளகா ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். வரமிளகா, உளுத்தம் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம்.
ஸோ இது எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்கம்மா?
இது நல்லா ஒரு ஒன் ஹவராக ஊற விட்டுருங்கோ, நல்லா வரும். அப்போ தான் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. மிக்சிலையுமே வடை வந்து நல்லா ஜோராக பண்ணலாம்.
ம்
கிரைண்டரில் அரைச்சாதான் வரும்னு நினைக்க வேண்டாம்.
ஓகேம்மா.
நான் வடை தட்டிண்டே அப்பம் பண்ணிண்டே இந்த வரலட்சுமி நோம்புக்கான கதைகள், அது பூஜை எப்படி பண்ணணும் எல்லாதும் சொல்கிறேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்டேன்னா எங்களுக்கு கிடையாது. எங்கள் ஆற்றுல வந்து வழக்கம் கிடையாது. ஒரு ஒரு வீட்டில் தான் அது வழக்கத்தில் இருக்கும்.
ஓகே. ம்.
வழக்கத்தில் இல்லாதவா பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா இந்த மாதிரி விக்கிரகமோ இல்லை படமோ வச்சு பண்ணுங்கோ. கலசம் வச்சு முகம் வச்சு பண்ண வேண்டாம்.
ஓகே.
என் வழக்கத்தில் இல்லாதவா அதை புதுசாக எடுத்துட்டா அது கஷ்டம்.
ம் ம் ம்.
ஸோ இதை அரைக்கலாம்ப்பா.
ஓகே.
உப்பு போட வேண்டாம், இப்படியே ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம், அப்புறம் தண்ணி விட்டுக்கலாம்.
சரி.
கொஞ்சமாக தண்ணி கொடு. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கேன். நல்லா ஃபைனாக இருக்கணும், அந்த மாதிரி கெட்டியாகவும் இருக்கணும். வடை மாவு அரைச்சி எடுத்துட்டோம். அப்ப மாவும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துடலாம்.
ஓகே.
கோதுமை மாவு கொடுங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு,
ம்.
அரிசி மாவு ஒரு கால் கப்பு அரிசி மாவு போடுங்க.
ம்.
வெல்லம், கோதுமை மாவு எடுத்ததுலேருந்து முக்கால் பங்கு எடுத்துக்கோங்க போதும்.
சரி.
ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன்,
ம்.
தேங்காய் துருவல், வாழைப்பழம், இது ஆப்ஷனல். வாழைப்பழம் பிடிக்காதுங்கிறவா போட வேண்டாம், போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம பூவம்பழம் தான் எடுத்துகிட்டு இருக்கோம், அது இன்னுமே நல்லா இருக்கும்.
ஓகே. ம்.
கொஞ்சம் தண்ணி கொடுத்துருங்க.
இது அப்படியே கரைக்கணும்னாலும் பண்ணலாமாம்மா?
அப்படியே கரைக்கணுன்னாலும் கரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைச்சிட்டோன்னா ஒத்தா மாதிரி இருக்கும், அதுக்கு தான் தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்.
ம்.
ஜஸ்ட் ஒரு கால் கப் தான் விட்டுருக்கேன்.
ம்.
இதுவும் ரெடி. ஸோ மாவு ரெண்டும் தயாராக இருக்குப்பா.
ஓகேம்மா.
வடைக்கு வந்து உப்பு போடலாம்.
ம்
ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட போடுறேன். பெருங்காய பொடி ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை. இப்போ தான் இல்லை மெயின் டிப்பே இருக்குது, நெய்.
ம் அப்படியா?
இது நெய் விட்டு அது மாதிரி நல்லா கலந்துட்டு நீங்கள் வடை பண்ணி பாருங்க.
ம்
ரொம்ப நாளைக்கு கிறிஸ்பாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும்.
ஓ ஓகே,
ஜஸ்ட்டு நம்ம ஒரு ஒன் டீஸ்பூன் விட்டுக்கிறோம்.
சூப்பர்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
ம்
ஹேர் பபிள்ஸ்லாம் போடுற மாதிரி நல்லா தூக்கி தூக்கி விட்டு,
ஸோ இதானா உண்மையிலே இப்போ தான் என் ஓகே.
இதுதான் மெயின் டிப்பு. ஏன்னா மிக்சியில் பண்ணினா வடை நன்னா வராது அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு இதுதான் மெயின் டிப்.
ஆ ஆ
அப்படி ஒரு கால் உங்களுக்கு இது லூஸ் ஆகிடுது அப்படின்னு எண்ணம் இருந்ததுன்னா இதில் கொஞ்சம் ரவை ஆட் பண்ணிக்கோங்க.
ம்
அரிசி மாவு ஆட் பண்ணாதீங்க.
ஓகே.
அரிசி மாவு நிறைய பேர் ஆட் பண்ணுவா.
ம்
அரிசி மாவு போட்டேன்னா ஆறின அப்புறமா அது அப்படியே ஒரு மாதிரி மென்னடைக்கிற மாதிரி ஆகிடும். ரவையோ ரவை போட்டு பண்ணினேன்னா அதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியை அதை அப்சர்வ் பண்ணிக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும் வடை. ஸோ வடைக்கான டிப்ஸ் சொல்லியாச்சு.
ம்
ஸோ இந்த மாதிரி நம்ம எண்ணெயிலே டிரெக்டாக விட்டு பண்ண போகிறோம் அப்பத்தை.
ஸோ அது வீட்டிலலாம் எல்லாரையும் விட சொல்லுவாங்க, யார் பண்ணுறது எழும்பி வருது பார்க்கலாம்.
லக்ஷ்மி அப்படிங்கிறதே நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம்.
ஆமாம். ம்
மிச்ச கடவுளை சொல்கிறதே ரெண்டு பேரை சொன்னோன்னா மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். ஒன்று வந்து குபேரன், இன்னொன்று லக்ஷ்மி.
லக்ஷ்மி.
இவா ரெண்டு பேரும் தனதானிய சம்பத்துக்கு அதிபதியா. ஸோ அதனால் இவா ரெண்டு பேரையும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கடவுளாக இருப்பாள்.
ம் ம்
இது வந்து நீங்கள் அப்பக்காரருக்குன்னுவா அதில் விட்டு பண்ணிக்கலாம்.
ம்.
இப்படி சாதாரணமாக எண்ணெயில் விட்டும் இதை பண்ணலாம்.
ஓகேம்மா.
பார்க்குறதுக்கு இது வந்து அதிர்சம் மாதிரியும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும் அப்படியே.
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ இதை ரெடி எடுத்து இதை எடுத்துகிட்டு நம்ம இப்போ வடை தட்டலாம்.
ஓகேம்மா.
இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் கை என்னென்ன நினச்சிக்கோங்கப்பா.
ம். ஸோ நீங்கள் பண்ணுறதை பார்க்கும்போதே செய்யலான்னு ஒரு ஆசை வருமா எப்பவுமே?
எல்லாராலையும் பண்ண முடியும். என்ன நானே அதான் சொல்வேன், ஒரு ரெண்டு தடவை சொதப்பினா அதனால என்ன, நம்ம தானே சாப்பிட போகிறோம்.
இல்லை, ஆனால் நாங்கள் இவ்வளோ ஈஸியாலாம் அப்படி போடுவோமா தெரியாது. இந்த கையில் ஒரு ஷீட் வச்சுட்டு தடவிட்டு.
அது வந்து அது பண்ண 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 பழக்கத்தில் தான் வரணுமே வழி.
ம் ம் ம்.
அது இது வந்து இந்த மாவு இன்னும் கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட நான் எடுத்து தட்டிடுவேன்.
ஓ ஓகே.
பட் எல்லாருக்கும் தட்ட வராது, அதனால தான் நான் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ.
எல்லோரும் வந்து அதில் கொஞ்சம் ரவையை ஆட் பண்ணிட்டேன்னா அது நல்லாயிருக்கும்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா சைஸுமே நல்லா அழகாக எழும்பி வந்திருக்கு பாருங்களேன்.
அதை அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நாழி விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா வடை தட்டினீங்கன்னா நல்லா ஜோராக வரும்.
விட்டுடணும். ம்
அதேமாதிரி இது நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்ததுக்கப்புறமா கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
ம். ஸோ அழகாக நல்லா புரிஞ்சிருச்சுமா.
இது வந்து ரொம்ப நாழி ஆனாலும் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும்.
ஓகே,
அதுக்குன்னு ஒரு காத்தால பண்ணிவிட்டு சாயங்காலம் வந்து நீங்கள் கேட்டேன்னா இருக்காது. இது ஒரு ஒரு நியர்லி ஒரு த்ரீ ஹவர்ஸ் நல்லாயிருக்கும்.
சூப்பர். ஸோ அம்மா சூப்பராக அழகாக ரெடி பண்ணியிருக்கீங்கம்மா.
நெய்வேத்தியத்தை இல்லாமல் சாமிகிட்ட வச்சாச்சு.
ம்.
நீ தான் பூஜை பண்ண போகிற.
ஓ,
முதல்ல உதுபத்தி காமி.
அடுத்தது நெய் தீபம். முதல்ல இதுக்கு கொஞ்சம் அக்ஷதையும் புஷ்பத்தையும் எடுத்துட்டு இந்த தீபத்தை சுற்றி அம்பாள் பாதத்தில் போட்டிருப்பா. ஒரு புஷ்பம் எடுத்துக்கோ. ஏன்னா ஒரு ஒரு இதுவாக காமிக்கிறச்சே மரியாதை பண்ணணும். இப்போ வந்து ஊதுபத்தி காமிச்சோம், தூபம், இது நெய் தீபம். திரிய நெய்யில் நினச்சி வச்சுக்கோங்க. இது அப்படியே ஏற்றிட்டு அம்பாளுக்கு காமி. அதுக்கும் அக்ஷதையும் புஷ்பமும் சுற்றி போடுப்பா. ஸோ இப்போ எல்லாம் சேர்த்து நைவேத்தியம் பண்ணிக்கோப்பா. அக்ஷதையும் புஷ்பமும் எடுத்துக்கோப்பா. எல்லாமே சேர்த்து சுற்றுப்பா. நைவேத்தியத்தெல்லாம் பழங்கள்லாம் இருக்குது. ஸோ தூபம் தீபம் நைவேத்தியம் எடுத்து இப்போ கற்பூரம் காமிக்கலாம். நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கரச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே லோலாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரரூபே சதா தேவி மகாலட்சுமி நமஸ்துதே. புஷ்பமும் அட்சதை எடுத்து சுற்றிட்டு போட்டுருப்பா. இப்போது இதுதான் பூஜையோட முறை. முன்னாடி வந்து இந்த அஷ்டலக்ஷ்மியோட அதாவது அஷ்டோத்திரம் படித்து அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூபம் தீபம் நைவேத்தியம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா அம்பாள்கிட்ட இதை கட்டி வச்சுருக்கோம் சரடு.
ஓகே.
இது அம்பாளுக்கு இருக்கட்டும்.
பிள்ளையார் பத்தெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம்.
ம் ம்
பிள்ளையாருக்கு மாதிரி சந்தன குங்குமம் இட்டு வைக்கணும். அவருக்கு ஒரு புஷ்பம் வச்சுருந்தோம். இதை வந்து இந்த மாதிரி கண் இருக்கிற பாகமாக எடுத்துக்கோங்க.
ம்
வெத்தலை பாக்கு பழம், இது தேங்காய், இதை கையில் வச்சுக்கணும். இது வலது கையில் கட்டிக்கணும். ஆற்றுல யார் பெரியவாளோ அவளை விட்டு கட்ட சொல்லுங்க.
ஸோ இது கட்டுறது முறையாக பண்ணுறவங்க பண்ணுற மாதிரியா, இல்லை இது கட்டுறது யாருன்னு கட்டி?
யார் வேணால் இந்த பூஜை பண்ணுறவா யார் வேணால் இதை கட்டிக்கலாம்.
ஓகே
அம்பாள்கிட்ட மட்டும் நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கயிறை வச்சுருங்க.
வச்சு ஓகே.
ஸோ இதை கட்டினத்துக்கு அப்புறமா பசும்பாலில் கையை வந்து அலம்பிக்கணும்.
ஓ ஓகே.
அது வந்து ஆற்றுல ஒரு வழக்கம். கையில் அக்ஷத புஷ்பத்தை வச்சுட்டு பசும்பால் நிறைய ஒரு ரெண்டு ட்ராப் இருந்தால் போதும். ஒரு டம்ளர் நிறைய தண்ணி வச்சுட்டுருவோம். அதால் கை அலம்பிக்கோங்க. இதில் முடிச்சுக்காம திருமங்கல்யம் காமாட்சி, நான் உனக்கு வெத்தலை பாக்கு கொடுக்குறேன்ப்பா. இதில் வளையல் இந்த மாதிரி என்னெல்லாம் முடியுமோ அந்த மாதிரி எல்லாருக்கும் நீங்கள் எல்லாம் கொடுக்கலாம்.
ஓகேம்மா. ம் <laughs>
நிஜமாக சொல்லணும்னா எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த உனக்கு தான் நான் thanks சொல்லணும்.
இப்போ நான் அதுதான் சொல்ல நான் வாங்கிட்டேன்.
ஏன்னா நான் வந்து அது மாதிரி பூஜை பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை உண்டு.
நிச்சயமாம்மா. ஸோ நம்ம வந்து உண்மையிலேயே நம்மளுடைய Rusikkalam Vanga ஷோக்குமே டீமுக்குமே thank பண்ணணும். ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் நம்ம எல்லா ஃபெஸ்டிவலும் அது மாதிரி ஆத்மார்த்தமாக அண்ட் அந்த பாக்கியம் நம்ம ரெண்டு பேருக்கு எல்லா ஃபங்க்ஷனுமே கிடச்சிருக்கு. ஸோ அது கடவுளுக்குமே வந்து thanks பண்ணணும். ஸோ உண்மையிலே இந்த எபிசோட் எனக்கு ரொம்ப பர்சனலாக டச்சான ஒரு எபிசோட். Thank you so மச்மா.
தேங்க்யூடா, thank you.
Okay viewers, so இன்னைக்கு நம்மளுடைய இந்த வரலட்சுமி பூஜை ஸ்பெஷலை நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ நிச்சயமாக உங்க யாருக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அம்மா சொன்ன மாதிரி ரொம்ப அழகாக சிறப்பாக இந்த பூஜையை பண்ணுங்க. ஸோ எல்லாருமே சுபிக்ஷமாக இருக்கணும்னு சொல்லி நம்மளுடைய Rusikkalam Vanga டீம் சார்பாக உங்க எல்லோருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு ஒரு எபிசோட்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் டூ வரலட்சுமி பூஜை ஸ்பெஷல். நன்றி, வணக்கம்.